Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று இந்தியாவினுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் சார்பில் ஒரு வாழ்த்து செய்தி என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்த்து செய்தியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, மகாத்மா காந்திக்கு மேல, அவருடைய தலைக்கு மேல சாவர்க்கருடைய படம் வெளியிட்டு இந்திய விடுதலைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இந்த சாவர்க்கர் யார் என்று தொடர்ச்சியாக செய்திகள் வந்து இப்போ வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சாவர்க்கர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் உண்மையிலே வந்து சுதந்திர போராட்டத்துல கலந்து கொண்டவர் தான். ஆனால் அவருக்கு 50 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்ட பின்னாடி அவரை வந்து அந்தமான் சிறைக்கு வந்து அவரை வந்து கொண்டு வராங்க. அந்தமான் சிறைக்கு 1911வது வருஷத்துல ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 4ஆம் தேதி அவரை வந்து அந்தமான் சிறைக்கு அவரை கொண்டு வராங்க. அதே வருடத்திலேயே பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் மன்னிப்பு கேட்டு என்னை விடுதலை செய்தால் நான் பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசியாக இருப்பேன் என்று ஒரு முறை இல்ல 6 முறை மன்னிப்பு கடிதம் எழுதியவர். அதன் பிறகு 1923 அவர் விடுதலை செய்யப்பட்டு, பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் விடுதலை செய்யப்பட்டு, பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து மாதம் மாதம் 60 ரூபாய் ஓய்வூதியம் பெற்றவர் அவர். Rss வரலாறு என்பது, அதனுடைய தாய் அமைப்பான இந்து மகாசபையுடைய வரலாறு என்பது இந்த சுதந்திர போராட்டத்தை காட்டி கொடுத்த வரலாறு தான். இன்னைக்கு மோடி அரசாங்கத்தின் Rss அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தை பிஜேபி அந்த அரசாங்கத்தின் கையில் இன்னைக்கு அரசு எந்திரம் கைக்கு வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அவர்கள் வந்து வரலாற்றை வந்து திருப்பி வந்து இந்தியாவுக்கு விடுதலை பெற்று தந்தவர் சாவர்க்கர் என்று, சாவர்க்கர் தான் காந்தி அல்ல அப்படின்னு, பகத்சிங் தான் காந்தியா கிடையாது, சாவர்க்கர் தலைமையில் தான் இந்தியா விடுதலை பெற்றது என்று வரலாற்றை அவர்கள் எழுதினாலும் எழுதுவார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆக இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா Rss வரலாறு என்பது துரோக வரலாறு தான். இது வந்து இப்படி இந்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் வந்து இப்படி வந்து செய்தி வெளியிட்டது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டிச்சிருக்கிறாங்க. நம்மளும் இதை வந்து கண்டிக்கணும். இல்லை என்றால் உண்மையான வரலாறு என்பது நாட்டு இன்றைய அடுத்த தலைமுறைக்கு போய் சேராது என்பதை இந்த நேரத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.